கடனை பற்றுக்கின்றேன் பாண்முக எதிர்க்க மா மாண்பு பேர்த்தலை மாண்புக அறநலத்துறை அமைச்சர் பேசுகின்ற பொழுது என்னுடைய பெயரை சொல்லி பேசினார் நாங்கள் விட்ட அறிக்கையை பார்த்தாவே புரிந்து கொள்ளலாம் அங்கே இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்றுதான் அறிக்கை விட்டு அவரும் அதைத்தான் இங்கே தெரிவித்து இருக்கிறார் ரெண்டு பேரும் மொத்த கருத்து நாங்கள் அதைத்தானே சொல்லியிருக்கிறோம் நீங்க அவசரத்துல போய் திறந்துட்டீங்க இந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து முழுமையான அடிப்படை வசதியில பயணிகளுக்கு பயணிகளுக்கு செய்து கொடுத்து திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காரு ஏன்னா அவர் நடு ரோட்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இது எல்லா ஊடகத்திலயும் வந்திருக்கு பத்திரிகையிலும் வந்திருக்குது அதே போல பேட்டி கொடுத்திருக்கிறாங்க இதையெல்லாம் மாண்பு அமைச்சர் பார்த்தாரா இல்லையா தெரியவில்லை ஊடகத்தில் வந்த செய்திகள் பத்திரிக்கையில வந்த செய்திகள் மக்கள் சாலையிலே வந்து படுத்து ஆர்ப்பாட்டம் செய்த காட்சிகள் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கு அப்படிப்பட்ட சிறு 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 பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து பயணிகளுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் பயணம் மேற்கொள்வதற்கு வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அறிக்கையில் விட்டோம் அது ஊடகத்தில் அந்த செய்தி தான் தெரிவிச்சிருக்கிறோம் அமைச்சர்கள் அவசரப்பட்டு இந்த பேருந்து திறந்து விட்டதாக சொல்லுகிறார் அவர்கள் செய்ய தவறிய காரியத்தை இந்த ஆட்சி செய்திருக்கின்றது அவர்களுடைய ஒப்பந்த காலம் என்பது அவர்களுடைய ஒப்பந்த காலம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதியோடு அந்த பணியினுடைய பணி நிறைவு ஒப்பந்தம் கோரப்பட்டிருந்தது அவர்கள் காலத்தில் முப்பது சதவீத பணிகள் தான் முடித்திருந்தார்கள் மீத எழுபது சதவீத பணிகளை முடித்ததோர் அல்லாமல் நூறு கோடி ரூபாயை திட்டமிட்டு பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தந்த அரசு இந்த அரசு என்பதை நான் பதிவு செய்கிறேன் எதிர்கட்சி தலைவர் மற்ற உறுப்பினர்கள் வந்தால் அந்த கிளாம்பாக்கம் பேரிடத்தை முழுமையாக சுற்றி பார்த்துவிட்டால் நிச்சயம் நிச்சயம் முதலமைச்சர் அவர்களை எதிர்கட்சி தலைவரே புகழக்கூடிய இருக்கு அந்த கிளாம்பாக்கம் பேர் நிலையம் அமைந்திருக்கிறது என்பதை மாண்மிகு சட்டப்பேரவை தலைவர் வாயிலாக எதிர்கட்சி தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் குற்றச்சாட்டா சொல்லல முப்பது முடிஞ்சது மீதி எதிர்கட்சி தலைவர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே நாங்கள் விட்ட அறிக்கை ஊடகத்தின் வாயிலையாக குறிப்பிட்டதெல்லாம் அங்க இருக்கின்ற பயணிகள் செய்த சொல்லுகின்ற கருத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வெளியிட்டோம் ஏன் உறுப்பினர்களுக்கு தெரியும் உறுப்பினர்களுக்கும் தெரியும் தங்களுக்கும் தெரியும் கொரோனா காலம் ரெண்டாயிரத்தி இருபதுல எப்படி இருந்ததுன்னு நாடே அறியும் ஆண்டு காலம் எந்த பணியும் மேற்கொள்ளவில்லை அதனால குறிப்பிட்ட காலத்தில் அந்த பணி நிறைவு செய்ய முடியவில்லை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது உங்களுடைய ஆட்சி வந்த பிறகு அந்த பணி செஞ்சிருக்கிறீங்க மக்கள் கேட்பது முழுமையான பணிகள் முடிந்த பிறகு திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமளிக்காமல் இருந்திருக்கலாம் இதைத்தான் குறிப்பிடுற நீங்களே சொல்லி இருக்கிறீங்க சிறு சிறு பிரச்சனை இருப்பது நீங்களே அவையில பேசி இருக்கிறீங்க அந்த சிறு சிறு பிரச்சனைகளையும் தீர்க்கப்பட்டு முழுமையாக பணி நிறைவு பிறகு இந்த பேருந்து நிலையத்தை திறக்கப்பட்டிருந்தா இந்த விவாதமே நடைபெற்றிருக்காது அதைத்தான் நான் குறிப்பிட்டு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறோம் போதுமே நீங்க தலைவர் அவர்களே முதலமைச்சர் அவர்கள் பே பேரவை தலைவர் எதிர்க்கட்சி தலைவர்கள் சொன்னது போல சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது அதையும் தீர்த்து வைத்து தான் திறந்து வைத்திருக்கிறோம் அவர் அவரே சொல்லி இருக்கிறார் இன்னும் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள் நேரடியாக வாருங்கள் அழுது சொல்லுகிறோம் நீங்கள் சொல்லுகிற குறைகளை கூட நாங்கள் தீர்த்து வைக்க காத்திருக்கிறோம் என்றுதான் பெருந்துமையாக சொல்லி இருக்கிறார் எனவே இத்தோடு இந்த பிரச்சினையை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் விநாயகன் ஒன்பது உறுப்பினர்